அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அல்லாஹுவை அன்றி யாரை அழைக்கிறீர்களோ அவர்கள் எதையும் படைக்க மாட்டார்கள், அவர்களே படைக்கப்படுகின்றனர். திருக்குர்ஆன் அன்-நஹ்ல் பதினாறாவது அத்தியாயம் இருபதாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவை தவிர நீங்கள் வேறு யாரையும் அழைத்து பிரார்த்திக்க கூடாது என்பது இஸ்லாமிய அடிப்படை கட்டளை. அதை சொல்லும் விதமாக இவ்வசனத்தில் நீங்கள் அல்லாஹுவை விட்டுவிட்டு யாரையெல்லாம் அழைக்கிறீர்களோ, யாரிடமெல்லாம் பிரார்த்திக்கின்றீர்களோ, யாரையெல்லாம் வணக்கத்திற்குரியவர்களாக ஆக்கி கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களும் அல்லாஹுவால் படைக்கப்பட்டவர்கள், மேலும் அவர்களால் எதையும் படைக்க முடியாது என்ற வாசகத்தை சொல்லி அல்லாஹ் விளக்குகிறான். அவர்களால் எதையும் படைக்க முடியாது என்ற வாசகம் அவர்களால் உங்களுக்கு எந்த உதவியையும் செய்ய முடியாது, உங்களுக்கு ஏற்பட இருக்கின்ற எந்த தீமையை விட்டும் உங்களை பாதுகாக்க முடியாது என்பது போன்ற அனைத்து கருத்துக்களையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.